திருச்சிற்றம்பலம். கோவிலில் கோமுகம் நாம் பார்த்துருப்போம். கோமுகம் எதற்கு? சுவாமியோட அபிஷேகம் பண்ண theertham வர்றதுக்கான ஒரு பகுதி தான் என்னது? கோமுகம். இதில் என்ன இருக்குது? நிறைய பேர் அதில் வர தீர்த்தத்தை என்ன பண்ணுவாங்க? தலையில தெளிச்சுக்குவாங்க. இது நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா? முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. கருவறையிலிருந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வர்ற இந்த கோமுகம் வழியாக வர்ற theertham வந்து எல்லாத்த விடையும் புனிதமானது. அதாவது இந்த கங்கை, சரஸ்வதி, பொற்றாமரை, புட்கரணி இப்படி எல்லா புண்ணிய தீர்த்தமெல்லாம் சொல்கிறோம்ல, இந்த புண்ணிய தீர்த்தங்களே தன்னோட பாவங்களை கழுவுறக்காக இந்த கோமுகத்திலிருந்து வர்ற தீர்த்தத்தால் தன்னை தூய்மைப்படுத்திக்குவாங்களாமா. பேர்பட்ட புனிதமானது தான் என்னது? இந்த கோமுகி தீர்த்தம். இதில் வர்ற பாலோ அபிஷேகம் பண்ணுற எந்த திரவியமோ நம்ம மேலே தெளித்து கொள்ளும் போது நம்மளோட பழைய கர்ம வினைகள் எல்லாமே போகிறதா ஐதீகம். சரிங்களா? இந்த கோமுகத்திலிருந்து வர்ற தீர்த்தத்தை நம்ம பிடிச்சு வச்சு வீட்டில் வச்சிருக்கும் போது எல்லா இடத்துல தெளிக்கும் போதும் அந்த இடத்துல தூய்மை எப்பவுமே நிலையாக இருக்கும்.